நான் தூக்குறாங்கண்ணா.
இந்த சவுண்டு எனக்கே கேட்கல.
திறந்து விட்டாங்க. ரெண்டு கேட்டா தானே திறக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு கேட்டா.
நான்
ஏ நாய் நாய் நாய், கடவுளே கடவுளே, ஓடிரு ஓடிரு ஓடிரு.
ஓடிருடா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
ஜெட்டு வேகத்துல போயிரு.
ஐயோ, தப்பான ரூட்ல வருதுடா அது. ஐயோ எனக்கு அழுகச்சே வருது.
சாமி போயிருடா.
ஏய், அது நின்னுருச்சு. ஐயோ, போச்சு, நிக்குது.
ஸோ இதெல்லாம் வேற பார்க்கணுமா?
எனக்கு பயமா இருக்கு.
அண்ணா, அங்கேயே நிக்குதுண்ணா.
ஓடுறா வாப்புல. அட போ. ஏ அது திறக்கல. அதை பார்க்காத. நவீன் நாய் மாட்டிச்சு நவீன.
எங்கண்ணா நாய் காணோம்?
அது மேலேயாச்சும் ஏறி நிக்க சொல்லு.
கிளாரிட்டியாக தான் இருக்கு.
அத்தா அவ்வளோதாங்க அத்தை, பயமா இருக்குது. ஐயோ பைரவா, ஏன் இப்படி பண்றீங்க? சார்.
மாட்டி.
சார்.
அண்ணா, அது வேற அங்க.
தா வருது பாருங்க. ஐயோ பாவம் கடவுளே. சே நவீன, நவீன.
என்ன சொல்றது நம்ம? எங்கே இருக்கு?
தா உளுந்துருச்சு.
விழுந்துருச்சா? டேய், விழுந்துருச்சா? சூர்யா.
உளுந்துருச்சு கவி. உளுந்து எதுவும் ஆகாம இருந்துச்சுன்னா அப்படியே தத்தளிச்சுட்டு கரைக்கு போயிடும் தெரியுமில்ல? இங்கே கீழே வந்த வாட்டி. ஆ.
சரி ஓகே, அவ்வளோதான் விடு. என்ன வீடியோ வர வர எடுத்துட்டு இருப்பியா ஃபுல்லா?
அண்ணா, நாயை காணோண்ணா. அது வேற அங்க இருக்குதுண்ணா.
எங்க எங்க?
தா போது பாரு அடிச்சுட்டு. ஐயோ ஐயோ. இல்ல அப்படியே கீழே போச்சுன்னா கரையில தப்பிச்சுக்கும். ஏன்?
ஆ, இங்க வந்துச்சுன்னா கூட தப்பிச்சுக்கோ பாரு.
இங்க வந்துச்சுன்னா தப்பிச்சிரும்.
அண்ணா எங்கண்ணா?
தேடிட்டு இருக்கோம்.
இல்ல கீழே போயிருச்சுன்னா கரைக்கு ஓடிடும். அது சமமான இடம் தானே, நீச்சல் அடிச்சு தப்பிச்சிரும். கரைக்கு மட்டும் போயிடணும், கடவுளே தப்பிச்சிடணும். அவர் பாரு எப்படி படுத்துட்டு இருக்காரு. அங்க இருக்க ஒரு கருப்பு நாய், அது இங்க இருந்து துரத்தி விட்டாங்க, அது அங்க போய் படுத்துருச்சு பாரு கருப்பு.
எங்க? ஆனா எங்க போயிடுச்சுன்னு தெரியல சரி பாவம். இந்த நாய் எங்க போச்சு?
இல்ல அது பொழைச்சிருச்சு, இதுதான் கடவுளே எனக்கு.
அண்ணா எங்கண்ணா அந்த நாய் காணோம்?
அதுக்கே அந்த பாப்பா அழுவுது.
அவ கொஞ்சம் எமோஷன் ஆயிடுச்சு அதிகமா.
ஃப்ரீயா ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு. ரொம்ப கிளியராகவும் தெரியலையே.
ஆஹா அங்க படுத்துட்டு.